அபுதாபியின் சாடியாத் கலாச்சார மாவட்டத்தில் அமைந்துள்ள யுஏஇவின் பெருமை Zayed National Museum. இது ஐக்கிய அரபு அமீரகத்தின் நிறுவனர் ஷேக் ஜாயத் பின் சுல்தான் அல் நஹ்யான் அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தேசிய அருங்காட்சியகம். கட்டிடம் இட்செல்ஃப் ஒரு கலை பொக்கிஷம். Falcon இறக்கைகளின் வடிவில் எழுந்துள்ள ஐந்து உயரமான ஸ்டீல் டவர்ஸ் ஷேக் ஜாயேத் அவர்களின் இயற்கை நேசத்தையும் யுஏஇயின் பாரம்பரிய ஃபால்கன்ரி கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கிறது. உள்ளே சென்றால் அமீரகத்தின் மூன்று ஆயிரம் ஆண்டுகளான வரலாறு, தொல்லியல், பண்டைய முத்துவேட்டை, பாரம்பரிய வாழ்க்கை மற்றும் நாட்டின் உருவாக்கப் பயணம் வரை ஆறு பிரத்யேக காட்சியகங்களில் அற்புதமாக அனுபவிக்கலாம். இங்கே ப்ளூ குரான் பக்கங்கள், அபுதாபியின் இயற்கை முத்து, பிரான்ஸ் ஏஜ் காலத்து பதினெட்டு மீட்டர் மகன் போட் ரெப்ளிகா போன்ற அரிய பெறுமானங்கள் உள்ளன. இவை அனைத்தும் சாதாரண காட்சிகள் மட்டுமல்ல, ஒவ்வொன்றும் ஷேக் ஜாயத் அவர்களின் தாராளம், மனிதநேயம், இயற்கை பாதுகாப்பு மற்றும் முன்னேற்ற கனவுகளை உயிரோட்டமாகச் சொல்லும் கதைகள். அமீரகத்தின் ஆன்மாவை உணர வேண்டுமா? ஒருமுறை ஜாயத் நேஷனல் மியூசியம்க்கு வந்து பாருங்கள். இது கட்டிடமல்ல, ஒரு நாட்டின் இதயம். நன்றி, வணக்கம்.